ஆவணி மூலத் திருவிழா விறகு விற்ற லீலை. வரகுண பாண்டியனுடைய ஆட்சி காலத்திலே வடதேசத்தை சேர்ந்த ஏகநாதன் எனும் யாழிசை கலைஞர் அனைத்து தேசங்களுக்கும் சென்று அற்புதமாக பாடி அனைவரையும் ஜெயித்து கொண்டு மதுரைக்கு வருகிறார். மதுரையிலே தன்னோடு இசையிலே போட்டி போட்டு பாடி யாராவது வெல்வதற்கு இருக்கிறார்களா என்று அகங்காரத்தோடு கேட்க, மன்னர் பாணபத்திரர் தங்களோடு போட்டியிட்டு பாடுவார் அப்படின்னு சொல்லிட்டார். பாணபத்திரர் முதலிலே ஒப்புக்கொள்ளுகிறார். ஆனால் அதற்கப்புறம்தான் மதுரை வீதிகளிலே ஏகநாதருடைய சீடர்கள் எல்லாம் இசை பாடி அனைவரையும் மயக்குவதை பார்த்த பிறகு அவருக்கு அச்சம் ஏற்படுகிறது. சீடர்களே இப்படி பாடுகிறார்கள் என்றார், ஏகநாதர் எப்படி பாடுவார்ன்ட்டு தன்னால் இந்த தேசத்திற்கு எந்த அவமானமும் ஏற்படக்கூடாது என்று நினைத்தவர் சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளிலே சரணாகதி அடைந்தார். எம்பெருமான் அவருக்கு அனுகிரகம் செய்வதற்காக இசைந்தார். ஏகநாதருடைய அகம்பாவத்தை நீக்கி கர்வத்தை அழிக்க வேண்டும்னு முடிவு செய்தார் சுவாமி. தன்னுடைய திருமுடியிலே ரொம்ப அற்புதமான கங்கையையும் பிறை நிலவையும் சூடிய பெருமான் விறகினை சுமந்தார். மதுரை வீதிகளிலே தன் பிஞ்சிப்பாதம் நோக நடந்தார். விறகு வாங்கலையோ விறகு, விறகு வாங்கலையோ விறகுன்னு விற்று கொண்டு வந்தாராம். எல்லா விறகையும் அதிகமான விலை சொல்லி சொன்னார். ஏன்னா வித்துட்டாங்கன்னா விறகு காலி ஆயிடுச்சுன்னா இவர் விறகு விற்கிறவர்னு தெரியாது. அப்படியே விறகு விற்று கொண்டு கடைசியாக ஏகநாதன் இருக்கக்கூடிய இல்லத்தின் வாசலிலே வந்து அமர்ந்து கொண்டார். ரொம்ப வயசான திருக்கோலம், அழுக்கான ஆடைகள், சாதாரண அந்த ஒரு பழைய யாழினை வைத்து கொண்டு பொழுது போலேயேன்னு அப்படியே பாடுறார். ஏகநாதன் வெளியே வந்து யாரப்பா பாடியதுன்னு கேட்டார். நான் தான் சுவாமி பாடினேன், நான் விறகு விற்கக்கூடியவன் அப்படின்னு சொன்னார். சரி, மீண்டும் பாடுன்னு சொன்னார். ரொம்ப அழகான தேவகானம், கலைகளுக்கெல்லாம் நாயகன் அல்லவா, ரொம்ப அற்புதமாக பாடினார். எல்லோரும் ஊனுருகி உயிருருகி அப்படியே ஸ்தம்பித்து நின்று விட்டார்கள். ஏகநாதனுக்கு அதிர்ச்சி. நீ யாரிடமப்பா பாட்டு கற்றுக்கொண்டாய்ன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், பாணபத்திரரிடத்திலே என்னுடைய தாய் தந்தையர்கள் என்னை சேர்த்து விட்டார்கள். ஆனால் வயசான பிறகுதான் நான் அவரிடத்திலே பாடுவதற்கு கற்றுக்கொள்வதற்காக சென்றேன். எனக்கு பாடலே சரியாக ஏறவில்லை என்று என்னை அனுப்பிவிட்டார் அப்படின்னு சொன்னார். இப்போ ஏகநாதனுக்கு அதிர்ச்சி. பாணபத்திரரால் பாடல் சரியாக பாட முடியவில்லை என்று ஒதுக்கிய சீடனை இப்படி பாடினால் பாணபத்திரர் வருகிற போது நம்முடைய நிலைமை என்ன ஆகும் என்று யோசித்தவர் இரவோடு இரவாக மதுரையை விட்டு கிளம்பி ஓடிவிட்டார். கனவிலே, பாணபத்திரருடைய கனவிலே எம்பெருமான் சென்று, உம் பொருட்டு விறகு விற்றோம், உன் சீடனாக சென்று ஏகநாதனை பாட்டிலே வென்றோம், கவலையற்க அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு பாணபத்திரர் திடுக்கிட்டு எழுந்தார். மன்னரிடத்திலே விவரம் சொன்னார். அனைவரும் இறைவனுடைய மிக பெரும் கருணையை கொண்டு ஆனந்தம் அடைந்தார்.